நீட் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் தமிழகத்தை பின்பற்றுங்கள். பல்கலைக்கழக மானிய குழுவின் முன்னாள் தலைவர் சுகாடியோ தோரட் அழைப்பு. 10, 12ஆம் வகுப்பு திருப்புதல் தேர்வு வினாத்தாள் கசிந்த விவகாரம். திருவண்ணாமலையில் தேர்வுத்துறை இணை இயக்குனர் அதிரடி விசாரணை. தஞ்சை மாணவி தற்கொலை வழக்கை சிபிஐ தொடர்ந்து விசாரிக்கும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை உறுதி செய்தது உச்சநீதிமன்றம். கர்நாடகாவில் ஹிஜாப் அணிந்து வந்த மாணவிகள் தடுத்து நிறுத்தம். வகுப்பறை வரை அனுமதிக்க கோரி ஆசிரியர்களுடன் பெற்றோர் வாக்குவாதம். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியானார் முனீஸ்வர்நாத் பண்டாரி. ராஜ்பவனில் பதவி பிரமாணம் செய்து வைத்தார் ஆளுநர். தலைமை நீதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இங்கே பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரும் வாழ்த்து. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், கோவா சட்டப்பேரவை தேர்தல் காலை நிலவரப்படி 25% தாண்டியது வாக்குப்பதிவு. களைகட்டும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரம். வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. விருதுநகர் மாவட்டம் வத்ராயிருப்பு பேரூராட்சி 2வது வார்டில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் முத்தையா மரணம். தேர்தல் நிறுத்தப்பட வாய்ப்பு என தகவல். திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை எதிர்த்து போட்டியிட்ட 56 பேர் நீக்கம். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் 36ஆம் கட்ட விசாரணை. விசாரணைக்காக முன்னாள் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் ஆஜர். டெல்லியில் தமிழக விவசாயிகள் தடுத்து நிறுத்தம். போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. ரயில் நிலையத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டம். ஏழுமலையான் கோவிலில் புதன்கிழமை முதல் இலவச தரிசனத்திற்கு அனுமதி. நாளை முதல் டிக்கெட்டுகள் நேரடி விநியோகம்.
சீனாவை சேர்ந்த மேலும் 54 செயலிகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளதாக தகவல். நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி நடவடிக்கை. MBBS, BDS படிப்புகளுக்கான முதலாம் ஆண்டு வகுப்புகள் இன்று முதல் துவக்கம். உற்சாகமாக வகுப்புகளுக்கு வந்த மாணவர்கள்.